ஹலோ, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். நான் நினச்சேன் ஒரு அஞ்சு பத்து பேர் வருவாங்க, அப்போ நம்ம சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி கிட்ட வந்திருக்கீங்க. ஸோ கர்த்தருக்கே வந்து மகிமை உண்டாகட்டும். இது எப்படி அப்படின்னு சொன்னால், மற்ற வார நாட்களை நீங்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போகலாம், இல்லது பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், இல்லது நீங்களே ஒர்க்கிங் விமனாக இருக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்பது ஒரு கர்த்தருக்கான நாள். அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் நான் தொடங்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த மாதிரி இன்னும் யாராவது பார்க்கலாம் இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுப்போம். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்குது, சரியா? அப்போ செப்டம்பர் ஒன்றாம் தேதி மத்தேயு அதிகாரம் ஒன்று, எட்டாம் தேதி இரண்டாவது அதிகாரம், பதினைந்தாம் தேதி மூன்றாம் அதிகாரம், இருபத்தி ரெண்டாம் தேதி நான்காம் அதிகாரம், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்தாம் அதிகாரம், அக்டோபர் ஆறு ஆறாவது அதிகாரம், பதிமூன்றாம் தேதி ஏழாவது அதிகாரம், இருபது எட்டாவது அதிகாரம், இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாவது அதிகாரம், நெக்ஸ்ட் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி பத்தாவது அதிகாரம், பத்தாம் தேதி பதினொன்றாவது அதிகாரம், பதினேழாவது தேதி பன்னிரெண்டாவது அதிகாரம், இருபத்தி நான்காம் தேதி பதிமூன்றாவது அதிகாரம். அடுத்தது டிசம்பர் மாதம் வந்தாச்சு. ஒன்றாம் நாள் பதினான்காவது அதிகாரம், எட்டாம் தேதி பதினைந்தாவது அதிகாரம். அதுக்கப்புறமா நமக்கு நம்மளுடைய சர்ச்சில் ஏதாவது ஃபங்க்ஷன் வரும். சண்டே கிளாஸில் இருக்கவங்க சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸாக இருப்பீங்க, அல்லது ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்துடும் இல்லையா? அதனால பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்களில் நான் எந்த வீடியோவும் போட போகிறதில்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நம்ம என்டர் ஆயிடுவோம். ஜனவரி மாதம். அப்போ அதுலேயும் ஐந்தாம் தேதி அப்புறம் பன்னிரெண்டாம் தேதியும் நான் எந்த வீடியோவும் போட போகிறதில்ல. ஏன்னா அந்த முதல் வாரம் ரொம்ப பரிசுத்தமாக ஆசரிப்பாங்க இல்லையா? அதனால அப்போ ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பதினாறாவது அதிகாரம், இருபத்தி ஆறாம் தேதி வந்து பதினேழாவது அதிகாரம். நெக்ஸ்ட் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டாவது அதிகாரம், ஒன்பதாம் தேதி பத்தொன்பதாம் அதிகாரம், பதினாறாம் தேதி இருபதாம் அதிகாரம், இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்ச் வருது. மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்றாம் அதிகாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உபவாசம் இருக்கிறவங்க நீங்கள் இருப்பீங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய உயிர்த்தெழுதல் பண்டிகை வரும், புனித வெள்ளி, புனித வியாழன், இந்த மாதிரியான நாட்களும் வரும். அதனால மார்ச் பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது ஆகிய அந்த வாரங்கள் வந்து நம்ம படிக்க போறதில்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இருபத்தி நான்காவது அதிகாரம், பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம், இருபதாம் தேதி இருபத்தி ஆறாம் அதிகாரம், இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாவது அதிகாரம். நெக்ஸ்ட் மே மாதம், மே மாதம் நான்காம் தேதி இருபத்தி எட்டாவது அதிகாரம். இதோடு மத்தேயு போர்ஷன் வந்து நமக்கு முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வசனங்கள் இருக்கு. வசனங்கள் பார்த்தீங்கன்னா சிலருக்கு இருபது இருபது வசனங்கள் வசனங்கள் வரும், பெரியோர்களுக்கு இருபத்தி நான்கு வசனங்கள் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒரு நாளைக்கு ஐந்து வசனங்கள், சரியா? அப்போ மே மாதம் பதினொன்றாம் தேதி ஐந்து வசனம், பதினெட்டாம் தேதி ஐந்து வசனம், இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்து வசனம், அப்புறமா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஐந்து வசனம், மற்றவங்களுக்கு அதாவது பெரியவங்களுக்கு எட்டாம் தேதி நான்கு நான்கு வசனங்கள் படிக்கணும். ஸோ அப்போ ஜூன் ஒன்றாம் தேதியே வந்து இந்த மத்தியபர்களுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா எட்டாம் தேதி ரிவிஷன் மாதிரி நம்ம படிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நாட்களை நம்ம என்ன பண்ண போறோம்னா பொது வினாக்கள் எதுலேருந்து கேட்கலாம், இல்லை எப்படி கேட்கலாம், நம்ம எப்படி எழுதலாம், பெட்டரா எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று வாரங்களை நம்ம பார்க்கலாம், சரியா? நெக்ஸ்ட் நமக்கு ஜூலை மாதம் வந்துடும். ஜூலை இருபத்தெட்டு அரௌண்ட் அந்த இருபதுக்கு மேலே நமக்கு எக்ஸாம் நடக்கலாம், எப்போனாலும் சொல்ல முடியாது. ஸோ இந்த ஜூலை மாதம் உங்களுடைய கையிலேயே நான் ஒப்படைச்சிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த சமயங்களை நீங்கள் எங்ககிட்ட கே என்கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறமாட்டு நீங்களே உங்களுடைய ஓன் ஸ்டடி, உங்களுடைய மெத்தட் இருக்கும் இல்லையா, அதுபடி நீங்கள் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ரிவிஷன் வீடியோ வேணும்னு கேட்டால் நானே உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வேணால் நான் கண்டக்ட் பண்ணலாம், சரியா? அது நம்ம ஜூலை மாதம் பார்க்கலாம். ஜூன் மாதம் முடிஞ்சிரும் இல்லையா, அப்புறமா ஜூலை மாதம் ஒரு என்ன சொல்ல ஒரு முழு மாதிரி தேர்வு மாதிரி நம்ம ஒவ்வொரு பிரிவினருக்கும் சிறுவர்கள், அப்புறமா மத்தியபர்கள், பெரியோர்கள், இளைஞர்களுக்கு நம்ம வச்சுக்கலாம், சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய ஸ்டடி பிளான், ஓகேவா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம எல்லாருமே கடவுளுடைய நாமத்தினுடைய மகிமைக்காக படிப்போம், எக்ஸாம் எழுதுவோம், நம்ம மனதில் கடவுளுடைய வார்த்தைகளை பதிய வைப்போம். ஏன்னா இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடாத நாட்கள் கூட வரும் கடைசி காலத்தில். அதனால இந்த வார்த்தைகளை நம்ம பதிய வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் எங்கே போகட்டாலும் கேட்க முடியாவிட்டாலும் கூட நம்மளுடைய மனதிலிருந்து அந்த வசனங்கள் நம்ம கூட பேசும், ஓகேவா? கடவுளுடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.